ஐதேக, ஐமச கூட்டு அவசியம்! மூவரும் சூரர்கள்! தெற்கை வென்ற திசைக்காட்டி, வடக்குக்கு திரும்பியது!
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஐதேக, ஐமச கூட்டு அவசியம்! அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை சில வாரங்களில் நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் தேர்தல் வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் மீண்டும் இணைக்கும் நோக்கில் இரு கட்சிகளுக்குள்ளும் கருத்தியல் போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த போராட்டத்திற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. இரு தரப்பினரும் பிரிந்து நின்று கேட்டால் இரு தரப்பும் தோல்வியடைந்து திசை காட்டி வெற்றி பெறும் அபாயம் நிலவுவதே அந்த முக்கிய பிரச்சினையாகும். அது மாத்திரமன்றி ராஜபக்சர்களை மீண்டும் தலை தூக்க விடக்கூடாதென்பது இரண்டாவது விடயம். ஐதேகவும் ஐமசவும் இணைய வேண்டுமென்ற கருத்தியலில் ஐக்கிய தேசிய கட்சியின் இளம் செயற்பாட்டாளர்கள் குழுதான் இருக்கிறது. சில அமைப்பாளர்கள் கூட அந்த கருத்தியலை கொண்டிருக்கின்றனர். ஐதேக மற்றும் ஐமசவும் இணைய வேண்டுமென்ற கருத்தியலுக்கு ஐமசவுக்குள் இருக்கும் தலத்தாவும் கபீரும் தான் தலைமைத்துவத்தை வழங்கி வருகின்றனர் என்று கூறப்படுகிறது. மலிக்கும் அதற்கு ஆதரவாகத்தான் செயற்படுகிறாராம். அத்துடன் Hector Appuhamy, J C Alawathuwala, Sujith Sanjaya, Kavinda Jayawardena, Mahinda Dissanayake, Ajith Mannapperuma ஆகியோரும் அந்த கருத்தியலைத்தான் கொண்டிருக்கின்றனர். ராஜபக்சர்களை அனுமதிக்காத ஐதேக ஐமச கூட்டணிக்கான முதல் பகிரங்க துப்பாக்கிச் சூட்டே கம்பஹா மாவட்ட ஐமச உறுப்பினர் அஜித் மான்னப்பெருமதான் பற்ற வைத்துள்ளார். ஜனாதிபதியின் வேலை திட்டங்கள் நன்றாக உள்ளன. கெட்டது என்று சொல்லும் அளவுக்கு நாங்கள் கபடதாரிகள் அல்லர். ரணில், சஜித் இணைந்தால் நாடு இன்னும் சிறப்பாக இருக்கும் என அஜித் மான்னப்பெரும தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது உரையாற்றிய அவர், இந்த நாட்டில் பல விடயங்கள் அரசியல்மயப்படுத்தப்படுவதால் பல பிரச்சினைகள் உருவாகியுள்ளன. தவறான முன்மொழிவுகளால் நாடு இதுவரை வீழ்ச்சியடைந்துள்ளது. அரசாங்கத்தின் சில தீர்மானங்களால் நாடு வீழ்ந்தாலும் எதிர்க்கட்சியில் இருக்கும் எம்மையே மக்கள் குறை கூறுகின்றனர். எனவே பாராளுமன்றத்தில் பதினேழு துறைசார் மேற்பார்வை குழுக்களை ஜனாதிபதி உருவாக்கினார். அதில் எட்டு பேரை எதிர்க்கட்சிகளிடம் ஒப்படைத்தார். இதனால் எதிர்க்கட்சிகளும் வேலையில் சுறுசுறுப்பாக இருக்கும். இந்நாடு வீழவில்லை, வீழ்த்தப்பட்டது. கோட்டாபய ராஜபக்ஷ போன்ற எந்தவோர் அனுபவமுமில்லாத ஒருவர் நாட்டின் தலைவரானதால் இந்நாடு வீழ்ந்தது என்றார். இப்படியானதொரு கருத்தை கூறி ஜனாதிபதியே அவர் தூக்கி நிறுத்தியிருக்கிறார். நாங்கள் ஜனாதிபதியின் கட்சியில் முன்னாள் உறுப்பினர்கள். அவர் எங்கள் முன்னாள் தலைவர். அதனால் அவர் மீது எந்த வெறுப்பும் இல்லை. ஜனாதிபதியின் வேலை திட்டங்கள் ஓரளவு நன்றாக இருப்பதை பார்க்கிறோம்.
நூறு சதவீதம் நல்லது என்று நாங்கள் கூறவில்லை. ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட வர்க்கம் பற்றி ஜனாதிபதி பேசுவதில்லை. மகிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்சவை விட ஜனாதிபதியின் வேலை திட்டம் சிறந்தது. கோட்டாபயவினால் தின்று தீர்க்கப்பட்ட நாட்டை இந்தளவுக்கேனும் முன்னேற்றியதே பெரிய விடயம்தான். அது ஒரு பெரிய வெற்றி. இல்லை, அப்படி இல்லை என்று கூற நாங்கள் கபடதாரிகள் அல்லர். அது நமக்கு நல்லதல்ல. வீழ்ந்து கிடக்கும் நாட்டை கட்டி எழுப்ப ரணில் சஜித்தால் முடியும். அதற்கான அனுபவம் அவர்களுக்கு உண்டு. இரண்டரை வருடங்களின் பின்னர் கோட்டாபய நாட்டை விட்டு தப்பிச் சென்றார். அமைச்சு பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அனுரகுமார ஒன்றரை வருடங்களில் ஓடிவிட்டார். அனுபவமில்லாதவர்களால் நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. அடிமட்ட மக்களுக்கான வேலை திட்டங்கள் சஜித்திடம் இருக்கின்றன. தற்போதைய ஜனாதிபதி உயர்மட்ட மக்களுக்கான திட்டங்களை வைத்துள்ளார். அதனால் அவ்விருவரும் ஒன்றிணைந்து வேலைகளை முன்னெடுத்தால்தான் அது இந்நாட்டுக்கு வெற்றியாக அமையும். இருவரும் இணைந்து வேலை செய்வதில் பிரச்சனையில்லை என்பதுதான் கட்சியின் தீர்மானமாகவும் உள்ளது. சஜித்தின் கொள்கைகள் முக்கியம். அனுபவமில்லாத ஒருவரிடம் நாட்டை ஒப்படைக்க முடியாது என்று மானப்பெரும கூறியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் மானப்பெரும கூறிய கதை ஐமசவில் உள்ள சிலரை பாதித்துள்ளது. இப்போது அவர்கள் எங்கு சென்றாலும் அதை பற்றித்தான் பேச ஆரம்பித்துள்ளார்கள். இதேவேளை ஜனாதிபதி ரணிலுடன் நெருக்கமாக செயற்படும் பல ஐமச உறுப்பினர்கள் இரு கட்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டிய அவசர தேவையை ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இன்னும் ஓரிரு வாரங்களில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வெளியேறிய அனைவரையும் கௌரவ மரியாதையுடன் வீட்டுக்கு வருமாறு பகிரங்க வேண்டுகோள் விடுக்கவுள்ளதாக ரணில் தெரிவித்தார். சார், நாங்கள் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வருவது பற்றி பேசவில்லை. இந்த இரண்டு கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் வேலை திட்டமே எமக்கு வேண்டும். ஏனெனில் சஜித் தோற்றாலும் தற்போது ஐமசவில் உள்ள அனைத்து எம்பிக்களும் பொதுத் தேர்தலின் ஊடாக மீண்டும் பாராளுமன்றத்திற்கு வரலாம். பார்லிமென்ட்டுக்கு வருவதை விட நீங்களும் சஜித்தும் சேர்ந்து இந்நாட்டை கட்டியெழுப்ப பாடுபடுங்கள் என்று ஐமச எம்பிக்கள் அனைவரும் ஒரே குரலில் சொன்னார்கள். அந்த கதையை பொறுமையா கேட்டுக்கொண்டிருந்த ஜனாதிபதி யுஎன்பி பக்கத்திலிருந்து ருவான் அல்லது தகுதியான ஒருவரை இந்த வேலை திட்டத்துக்காக நியமிக்கிறேன் என்று கூறியுள்ளார். அதை கேட்டதும் அந்த குழுவினர் முழு மன உறுதியுடன் விடைபெற்றிருக்கிறார்கள். இப்போது மானப்பெருமவைப் போலவே தலத்தாவும் ரோகிணியும் இரு கட்சிகளின் இணைப்பு குறித்து பகிரங்கமாக பேச முடிவு செய்துள்ளனர். இதற்கிடையில் ஐமச பாராளுமன்ற உறுப்பினர் மயந்த திசாநாயக்க ஒரு விசித்திரமான கதையைச் சொன்னார். நானும் என் சகோதரனும் மூத்த தலைவரின் மகன்கள். தந்தை நிறுத்திய பயணத்தை மீண்டும் தொடர்வோம் என்று மயந்த கூறுகிறார். அதாவது காமினி திசாநாயக்கவின் படுகொலையால் தடைப்பட்ட காமினியின் அரசியல் பயணம் மீண்டும் நுவரெலியாவில் இருந்து ஆரம்பிக்கும் என மயந்த திசாநாயக்க கூறுகிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட தலைவராக பதவியேற்ற பின்னர் கடந்த பதிமூன்றாம் திகதி மயந்த உரை நிகழ்த்தியிருந்தார்.
நுவரெலியாவில் உள்ள அனைத்து மத ஸ்தலங்களுக்கும் சென்று மத தலைவர்களின் ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். நானும் எனது சகோதரரும் சப்ரகமுவ மாகாண ஆளுநருமான நவீன் திசாநாயக்கவும் முழு நாட்டினராலும் நேசிக்கப்பட்ட காமினி திசாநாயக்கவின் புதல்வர்கள் என்றார். மயந்தவின் அந்த கதை ஐமச தலைவர் சஜித்தின் சகாக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. நவீன் அண்ணாவை போன்று மயந்த தம்பியும் ரணிலின் கரங்களை பலப்படுத்த முயல்வதாக சிலர் கூறுகின்றனர். மற்றபடி தந்தையின் மகன்கள் என்று சொல்ல சகோதரனை குறிப்பிடத் தேவையில்லைதானே. மூவரும் சூரர்கள். ஐதேகவையும் ஐமசவையும் இணைக்க இரு தரப்பிலும் சிலர் முயற்சித்து வரும் வேளையில் ரணிலும் சஜித்தும் தனித்தனியாக ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தை ஆரம்பிக்கப் போகிறார்கள். லக்ஷ்மண் பொன்சேகா, ஷமிந்த எதிரிவிக்ரம மற்றும் கெலும் பாலித்த மெஹரத்ன ஆகியோர் சஜித்தின் பிரச்சாரத்திற்கு பொறுப்பாக உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சஜித்தின் பிரச்சாரம் சில காலமாக அரசியல் பிரச்சாரங்களுக்கு பெயர் பெற்ற ஒரு விளம்பர நிறுவனத்தின் துணை நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த விளம்பர நிறுவனத்தின் தலைவர் நீண்டகால ஐதேக ஆதரவாளர் என்பது சிறப்பு. அது மாத்திரமன்றி ஐக்கிய தேசிய கட்சியின் தொகுதி அமைப்பாளராகவும் இருந்தவர். மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐமசவும் ஒன்று சேர்ந்தால் நல்லதென்று அங்கு பணிபுரிபவர்களும் கூறுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் ரணிலின் பிரச்சார பணிகளுக்காக பம்பலப்பிட்டி லொரிஸ் லேனில் நான்கு மாடி கட்டிடம் எடுக்கப்பட்டது. அலுவலகத்தின் நான்கு தளங்கள் நான்கு அலகுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஹரீன், மனுஷா, பிரசன்ன, காஞ்சன, மகிந்தானந்தா ஆகியோர்தான் அங்கு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக உள்ளனர். சிங்கள சமூக ஊடகங்களின் ஒருங்கிணைப்பை அமைச்சர் மனுஷா பொறுப்பேற்றுள்ளார். தமிழ் சமூக ஊடகங்களின் ஒருங்கிணைப்பை நிமல் லென்சா பொறுப்பேற்றுள்ளார். ஆங்கில ஊடகம் மற்றும் சமூக ஊடகங்களின் ஒருங்கிணைப்பு ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சிரச ஊடக வலையமைப்பின் முன்னாள் தலைவர் ஒருவரே தனது பிரச்சார தலைவராக மனுஷ எடுத்துள்ளார். தேர்தல் பிரசாரத்தின் முழு நிகழ்வுகளையும் அமைச்சர் ஹரின் கையில் எடுத்துள்ளார். அஜித் கம்ல தரப்பும் வேலையில் இறங்கியுள்ளது. அது மாத்திரமன்றி சமூக ஊடகங்களின் கண்காணிப்பு தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக்க ஹேரத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. லொரிஸ் லேனில் வேலைகள் அப்படியே நடந்து கொண்டிருக்கும் போது வஜிரவும் சகலவும் தனித்தனி அணியாக பிரசாரம் செய்ய ஆரம்பித்தனர். ரணிலின் தேர்தல் பிரசாரத்தின் ஸ்ட்ராட்டஜிக் கம்யூனிகேஷன் மேற்கொண்டு வரும் யூகே நிறுவனத்துடனான ஒருங்கிணைப்பு பணிகளை சாகல மேற்கொண்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. திசைக்காட்டி அனுரவின் பிரச்சாரத்தை அவர்களேதான் மேற்கொள்கின்றனர். நாட்டின் முக்கிய விளம்பர நிறுவனங்களின் கிரியேட்டிவ் டைரக்டர்கள் பதினைந்து பேர் அந்த பணியில் களமிறங்கியிருக்கின்றனர். சர்வஜன வாக்கெடுப்புகளை கொண்டு வந்து தேர்தலை ஒரு வருடத்திற்கு ஒத்திவைப்பது போன்ற பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் ரணில், சஜித், அனுரா பிரசார விளையாட்டை விளையாடி வருகின்றனர். ஆனால் பணிகள் இன்னும் ஒப்படைக்கப்பட்டு மாத்திரமே உள்ளன. ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு சிறப்பு உள்ளது. மொட்டு கட்சியிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளரை நிறுத்துவதாகச் சொன்னாலும் அந்த பக்கம் பிரச்சாரத்திற்கு தயாராக இல்லை. தம்மிக பெரேரா கூட ஜனாதிபதி வேட்புமனு கிடைத்தால் தான் வேலையை ஆரம்பிப்பேன் என்று கூறுகிறார். தனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமில்லை என்று தம்மிக கூறி வருகிறார். நான் ஏற்கனவே ஒரு இந்திய விளம்பர நிறுவனத்துடன் பேசியிருக்கிறேன்.
ஆனால் வேட்புமனு உறுதி செய்யப்படும் வரை எதையும் செய்யும் எண்ணம் இல்லை என தம்மிக தெரிவித்துள்ளார். அதாவது தம்மிக்க இன்னமும் தனது கனவை கலைத்துக் கொள்ளவில்லை போலும். எதுவாக இருந்தாலும் தேர்தல் அழைப்பு வந்த பிறகே இவரின் வேலையை பார்க்க வேண்டும். தெற்கை வென்ற திசை காட்டி வடக்குக்கு திரும்பியது. கட்சி மாறுபவர்கள் திசை காட்டிக்குள் நுழைய முடியாதபடி ஹந்துன்னெத்தி தரப்பினரால் பேரியர்கள் போடப்படுவது தங்களால் தனியாக கூட கேம் ஆடலாம் என்ற உறுதிப்பாட்டுடன் தான் என்று வலுவான நம்பிக்கை கொண்டிருக்கின்றனர். கடந்த சில நாட்களாக நாட்டின் வடக்கிலும் தெற்கிலும் பல மாநாடுகளை நடத்திய அனுர பின்னர் லண்டன் சென்றிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் அதன் ஜனாதிபதி வேட்பாளருமான anura_kumara_dissanayake கடந்த பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை லண்டனில் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் பல பொதுக்கூட்டங்களில் பங்கேற்ற இவர் லண்டன் பொதுக்கூட்டமே அவரது கடைசி வெளிநாட்டு பொதுக்கூட்டமாக அமைய வாய்ப்புள்ளது. இங்கிலாந்து பொதுக்கூட்டம் லண்டனுக்கு அருகில் உள்ள ஸ்லோவில் உள்ள கிறிஸ்டல் கிராண்ட் ஹாலில் பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெற்றது. அதன் போதான சொற்பொழிவை தமிழ் மொழிபெயர்ப்பில் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அனுர திசாநாயக்கவிடம் வழங்குவதற்காக கனடாவில் இருந்து பிரதிநிதிகள் குழு ஒன்றும் கனடா வாழ் தமிழ் மக்களின் மகஜர் ஒன்றை கொண்டு பிரித்தானியாவிற்கு சென்றிருந்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இப்போது திசைகாட்டியை மாகாண சபைகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. ஐஎம்எஃப்பும் ஏற்றுக்கொண்டது, தனியார் கல்வியும் ஏற்றுக்கொண்டது. அதுபோல பல தீவிர மாற்றங்களுடன் தெற்கை போன்று வடக்கையும் வாரிக்கொள்ளத்தான் முயற்சி நடக்கிறது. அதனாலேயே அனைவரின் கவனமும் இப்போது திசைகாட்டி மீதுதான் இருக்கிறது. மேலும் மூன்று முக்கிய வேட்பாளர்களின் பொருளாதார திட்டங்கள் தொடர்பான கொள்கைகள், வார்த்தைகள் மட்டுமே வேறுபட்டிருக்கின்றன என்றும் அந்த அளவுக்கு ஒற்றுமைகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த கதைகளை பொருட்படுத்தாமல் இந்த நேரத்தை போன்றே எதிர்காலத்துக்கும் பொருளாதாரம் முக்கியமாக இருப்பதால் இந்த மூன்று பேரின் பொருளாதார கொள்கையில் கவனம் செலுத்துவது முக்கியம்.